இன்னைக்கு உங்க வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, மொத்த பிரச்சனைக்கும் மொத்த தீர்வு ஓம் ஸ்ரீ kelakkiyar siddhar நமோ நமக.
ஓகே.
இந்த மந்திரத்தை அதிகாலையில மட்டும்தான் சொல்லணுமா, வேற எப்பயாவது சொல்லலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில மொத்தம் மூணு வேளை, ஆஹ் மதியானம் பன்னெண்டு மணி ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த மந்திரத்தை அரை மணி நேரம் சொல்லணும்.
ம்.
ஏன்னா இப்ப ஆயிரத்தி எட்டு முறைன்னா ஆயிரத்தி எட்டு தடவை நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா அதுலதான் உங்க கவனம் இருக்கும்.
ம்.
மந்திரத்தை நீங்க ப்ராப்பரா சொல்ல மாட்டீங்க.
ம்.
அதனால நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது உங்க மொபைல்ல டைம் பார்த்துக்கோங்க, முடிக்கும் போது டைம் பார்த்துக்கோங்க, போதும்.
ம்.
அரை மணி நேரம் சொன்னால் நீங்க ஆயிரத்தி எட்டு முறை சொல்லியிருப்பீங்க.
ம்.
மதியானம் பன்னெண்டு மணி ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்தைய கால் மணி நேரம், பிந்தைய கால் மணி நேரம், அப்ப பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் வரைக்கும்.
ம்.
இரவு பதினோரு மணி ஞாபகம் வச்சுக்கோங்க, பத்தே முக்கால்ல இருந்து பதினொன்னே கால் வரைக்கும்.
ம்.
இந்த அரை மணி நேரம் நீங்க மூணு வேளையும், பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம், இரவு பதினோரு மணி.
ம்.
இதுல ஏன் இந்த மூணு நேரம் பிரிச்சு கொடுத்தேன் அப்படின்னா, வியாதிகள்லாம் சரியாயிருக்கும் இல்லையா?
ம்.
எனக்கு வாட்ஸ்அப் குரூப்ல இந்த கேளக்கியர் சித்தர்கள்னு கிரியேட் பண்ணி ஒன்னு ரெண்டுன்னு இன்னைக்கு இருபத்தஞ்சு குரூப் கிரியேட் பண்ணிட்டோம்.
ஆமா. ம். ம்.
ஒவ்வொரு குரூப்லயும் ஆயிரம் பக்தர்கள் அப்படின்னா இருபத்தையாயிரம் பக்தர்கள் வாட்ஸ்அப் குரூப்லயே இருக்காங்க.
ம். ம்.
இதுல வியாதிகளுக்காக நான் மந்திரம் சொல்லி நான் சரியாயிட்டேன் அப்படின்னு சொன்னவங்க எல்லாரும் மென்ஷன் பண்ண டைம் பத்து டு பதினொன்னு.
ஓஹோ!
நான் இப்ப ஐஏஎஸ் வேலைக்காக ட்ரை பண்றேன், நான் வீடு கட்டணும், கார் வாங்கணும், சொந்தமா தொழில் தொடங்கணும், ஒரு பொருள் நான் வாங்கணும் அப்படின்னு நான் கேட்டு அது நடந்தவங்க எல்லாரும் எனக்கு அது நிறைவேறிடுச்சுன்னு கொடுத்த டைம் மதியானம் பன்னெண்டு மணி, பதினொன்னே முக்கால்ல இருந்து பன்னெண்டே கால் இந்த டைமுக்குள்ள இது நடந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் கொடுத்தாங்க.
ம். ம்.
இல்ல சார், நான் கடவுளை பார்க்கணும்னு விரும்புறேன், நான் முக்தி அடையணும்னு விரும்புறேன், எனக்கு மனசுல நிம்மதி வேணும், நான் அமைதியா இருக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா நீங்க எல்லாம் பிரம்ம முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ம். ம். ம்.
உங்களுக்கு என்ன தேவைன்னு பாருங்க, இதுல எந்த நேரம்னு பாருங்க, அதை சூஸ் பண்ணி நீங்க மந்திரம் சொல்லுங்க.
ம்.
ஏன்னா சில பேர் நைட் ஷிஃப்ட் போவாங்க, சில பேர் வயதானவர் என்னால அதிகாலையில எந்திரிக்க முடியல அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஸோ உங்களோட கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த நேரங்களை நீங்க பொறுப்பெடுத்து இதுல மந்திரம் சொல்லும்போது நீங்க என்ன கேட்குறீங்களோ அது நடக்கும்.
ஓகே.